Welcome to Ranyma Channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, ரைஸ் பேப்பரை வச்சு ஒரு ரோல்ஸ் செய்யலாம். பேப்பரை எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. எப்பயும் செய்கிற மசாலா மாதிரி செய்யாத இப்போ புதுசாக வந்து இதுக்கு தகுந்த மாதிரி செய்ய போகிறோம். பூண்டு நல்லா நறுக்கி கொஞ்சம் வச்சுக்கோங்க. வெங்காயம் போதுமான அளவுக்கு, சிக்கன் போடுறது இருந்தால் சிக்கன் போடுங்க, எறா போடுறது இருந்தால் போடுங்க. சோயா சாஸ், கேரட் துருவி போட்டுக்கலாம். அப்புறம் ரெண்டு முட்டை பச்சை, அது பிறகும் அந்த சேமியா மாதிரி நம்ம நூடுல்ஸ் வாங்கி அவிச்சு எடுத்து அதையும் துண்டு துண்டாக கட் பண்ணி போட்டுட்டு கொஞ்சம் பெப்பர், கொஞ்சம் உப்பு, அதுக்கப்புறம் சோயா சாஸ் ஊற்றி செஞ்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதான் உங்களுக்கு மசாலா பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் இந்த ரைஸ் பேப்பரை வந்து நல்லா சுட சுட தண்ணி இருக்கணும். ரொம்ப ஓவராகவும் சூடாக இருக்கக்கூடாது, ஆறி இருக்கக்கூடாது. ஆனால் வெத வெதப்பான தண்ணியில் ஈரப்பதத்தில் ஒரு காட்டன் துணியில் நீங்கள் வந்து அதை நினச்சி அந்த துணி மேலே வச்சுட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த ரைஸ் பேப்பரை வந்து தலை தலைன்னு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரே தடவையில் பொரிக்கக்கூடாது, இது ரெண்டு தடவை பொரிக்கணும். ஃபஸ்ட்டு தடவை வந்து 40% தான் பொரிக்கணும். பொரித்து எடுத்துட்டு அப்புறம் திருப்பி செகண்ட் டைம் போடணும். அப்போ நீங்கள் திருப்பி போட்டிங்கன்னா தான் அது உள்ளே இருக்கிற தீனிலாம் நல்லா வெந்து அதோட அழகு கரெக்டாக வரும். ஃபஸ்ட் டைமே நீங்கள் போட்டுட்டீங்க, தீயை அதிகம் வச்சுட்டிங்கன்னா வெந்துடும், உள்ளே வேவாது. அதனால் வந்து நம்மளுக்கு கரெக்டான அந்த டேஸ்ட் வந்து கிடைக்காது. அதனால் வந்து கண்டிப்பாக ரெண்டு தடவை பொரித்து எடுத்துட்டு திருப்பி போட்டு எடுக்கணும். கரெக்டாக வரும் உங்களுக்கு. இதை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், புதுசாக இருக்கும். இந்த லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.